Sairam. என் அன்பு குழந்தையே, கடைசி கட்டம் இது. இந்த சாயப்பாவின் கைகளை உடனே தொடு என் செல்லமே. நல்ல செய்தி உன்னை தேடி வரும், தவற விட்டு விடாதே. சாயப்பா, எனக்கு வாழ்க்கையில் கிடைத்த உறவுகள் எல்லாம் அழுகையையும் வலிகளையும் தருகின்ற உறவுகளாக இருக்கிறார்களே. என் வாழ்க்கையே வலியோடு போராடுவதாக இருக்கிறதே. என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லை என்று வாழ்க்கையே நீ வெறுக்கிறாய். உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க உன் அப்பா நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் மனவேதனையை நொடி பொழுதில் மாற்றி மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றத் தெரியாதா என? நிச்சயமாக முடியும். உன் கவலைகள் எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு. உன் உறவினர்கள் முன் உன் குடும்பத்துடன் சொந்த வீடு கட்டிச் செல்லப் போகிறாய். நிச்சயமாக அந்த இல்லத்தில் இந்த சாய்பாபாவின் வாசம் நிச்சயமாக இருக்கும். உனக்கான காலம் கனியத் தொடங்கிவிட்டது. இத்தனை காலங்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடிப்போயிருந்தாய் அல்லவா? இனி உன் முகம் மலரப்போகிறது. ஆம் செல்லமே, கஷ்டங்கள் முடியப் போகிறது. புரிதலான வாழ்க்கையும் ஏணி போன்ற சந்தோஷமும் இந்த சாய்பாபாவின் அருளால் கிடைக்கப் போகிறது. மன மகிழ்ச்சியுடன் வாழ்வாய் என் செல்லமே. ஏனென்றால் என் வாக்கு என்றுமே பொய்க்காது. உன் வியாதிகளுக்கெல்லாம் நானே மருந்து, மருத்துவருமாக இருந்து உன்னை பாதுகாப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. நான் இன்னொன்றையும் சொல்கிறேன். வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாமல் உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய். யாரும் இல்லை என்று சொல்வதை விட நம் வீட்டில் இருப்பவர்களிடம் மனம் விட்டு பேச ஆரம்பித்து விட்டாலே போதும். நமக்கெனவும் சிலர் இருப்பதை மனம் உணரத் துவங்கிவிடும். புரிகிறதா? நாம் எதற்காக இந்த உலகிலே வீணாக வாழ வேண்டும் மற்றும் என்று மட்டும் எண்ணுவதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை சும்மா இருந்து வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நிச்சயமாக உனது வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். இன்னொன்று சொல்லட்டுமா என் செல்லமே? பிரச்சனை என்பது நீ பார்க்கும் பார்வையில்தான் அடங்கியிருக்கிறது. அதை பெரிதாக நினைத்தால் பெரிதாகத்தான் தோன்றும். சிறியதாக நினைத்தால் பிரச்சனை உனக்கு சிறியதாகவே தோன்றும். ஆகவே உனக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்.
அவர்கள் செய்கிறார்கள் இவர்கள் செய்கிறார்கள் என்று உனக்கான வழியை மாற்றிக்கொள்ள வேண்டாம். இன்னொன்றும் சொல்கிறேன், கண்டதையெல்லாம் போட்டு மனதில் போட்டு கவலைப்பட வேண்டாம் என் செல்லமே. பிறருடன் அவசியம் இல்லாமல் போட்டி போடுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கை சுகமாகும், இன்பமயமாகும் என் செல்லமே. அமைதியால் ஆனந்தமும், ஆனந்தத்தால் ஆரோக்கியமும், ஆரோக்கியத்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என் செல்லமே. முடிந்து போனதை நினைத்து வருந்த வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும், எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நேரம், உறவுகள், நண்பர்கள், ஆரோக்கியம் இவை எதுவுமே விலைப்பட்டியலோடு வருவதில்லை. ஆனால் அதன் விலை நமக்கு அதனை இழக்கும் போதுதான் புரிகிறது. திறமையும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும், வாழ்வில் எந்த உயரத்தையும் எட்டி பிடிக்க முடியும் உன்னால். உனது மனதையும் உள்ளுணர்வையும் தைரியமாக பின்தொடர்ந்து சென்று கொண்டே இரு. அதுவே வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழிவகுக்கும். கடவுளும் பெற்றோரும் கொடுத்த அழகான வாழ்க்கை இது என் செல்லமே. உன்னை வருத்தி கொள்ளாமல் வாழ கற்றுக்கொள். வகுப்பில் தவறு செய்தால் மதிப்பெண் கிடையாது, வாழ்க்கையில் தவறு செய்தால் மதிப்பே கிடையாது. நாம் நல்ல வழியில் சென்றால் பணம், புகழ், சந்தோஷம் கிடைக்கும். தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் நிம்மதியாக இருக்கலாம் அல்லவா? மனதிற்கு போதுமான வேலை தராவிட்டால் மனம் சஞ்சலப்படத் துவங்கிவிடும். வாழ்க்கையில் வெற்றி பெற கடமை உணர்வும் அவசியம். ஆகவே கடவுளும் பெற்றோரும் கொடுத்த அழகான வாழ்க்கைதான் இது. உன்னை வரித்து கொள்ளாமல் வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. பணம், புகழ், கௌரவம், பெயர் எல்லாம் கிடைக்க இந்த சாய்பாபாவின் அருளும் கடவுள் பக்தியும் அவசியம். உனது பணி எவ்வளவு கஷ்டமாக தோன்றினாலும் அதைவிட மாபெரும் சக்தி உன்னிடம் உள்ளதை உணர். உன்னை சுற்றி பார். சிலரிடம் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் ஏராளமாக இருக்கும். அதே சமயத்தில் சிலரிடம் நீ தவிர்த்து கொள்ள வேண்டிய குணங்களும் இருக்கும். ஆகவே நல்லதை நினைத்தால் நல்லதுதானே நடக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில் எதுவும் எளிதல்ல. வாழ்க்கையில் எதுவுமே எளிதல்ல. முயற்சி செய்தால் எதுவும் கஷ்டமும் இல்லை. தவறு வருவது இயல்புதான். ஆனால் தவறு வரும் என்று நினைத்து எதையும் செய்யாமல் இருப்பதுதான் அதைவிட மிகப்பெரிய தவறு. ஒருவர் உயிருடன் இருக்கும்போது அவரது தவறுகளை அவரிடம் சொல். ஒருவர் மறைந்த பிறகு அவர் செய்த நன்மைகளை மட்டும் பேசு. தோல்விகளும் துரோகங்களும் கடைசியாக கற்றுக் கொடுப்பது நாமும் சுயநலமாக இருந்திருக்கலாம் என்றுதான். கனவுகள் கூட நினைத்து பார்க்கல என்று கூறும் செயல்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் உடனே நடக்கிறது. பல நன்மைகள் செய்யும் போது கண்டுகொள்ளாத இந்த சமூகம் சில தவறு செய்தாலும் தவறாகத்தான் பார்க்கும்.
யாருக்கும் தீங்கு செய்யாது எல்லோரின் நலன் குறித்தும் சிந்தித்தலே உண்மையான ஆன்மீகம் என் செல்லமே. ஆகவே பிறந்து விட்டோம் என்பதற்காக வாழ வேண்டாம், வாழ்வதற்காக பிறந்திருக்கிறோம் என்று எண்ணு. வாழ்வின் அர்த்தம் புரியும் உனக்கு. அனைத்து பிரச்சனையும் முடிந்தால்தான் நிம்மதியாக தூங்குவேன் என்றால் இந்த உலகத்தில் யாராலும் நிம்மதியாக தூங்க முடியாது. சில பிரச்சனைகள் தானாக முடிந்துவிடும். சில பிரச்சனைகள் தானாக முடிந்துவிடும். சிலவற்றை நாம் மெனக்கெட்டு முடித்து விடலாம். ஆனால் சில பிரச்சனைகள் முடிந்தால் வேறு சில பிரச்சனைகள் புதிதாக எழலாம். ஆகவே பிரச்சனைகள் அனைத்தும் எப்போது முடியும் என கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டாம். தீர்க்க முடிந்தவற்றை தீர்த்துவிட்டு மற்றவற்றை காலத்தின் கைகளில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இருக்க பழகு. வாழ்வின் யதார்த்தத்தை முழுமையாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. அதை அழகாக புரிய வைப்பார்கள் எளிதில் வாய்ப்பதில்லை. ஆகவே நினைப்பது போல் வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. நல்லது நடக்கும்போது நிதானத்துடன் மகிழ்ச்சியாக இரு. நல்லது நடக்கும்போது நிதானத்துடனும் மகிழ்ச்சியாகவும் இரு. ஆனால் பிரச்சனை வரும்போது பொறுமையுடனும் நம்பிக்கையோடும் அதை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரண விஷயத்தை கூட சதா நினைத்து கொண்டே இருந்தால் அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாக தோன்றும். பாதி கவலைகள் கற்பனையானவை, மீதி தற்காலிகமானவை. ஒரு மனிதன் எதற்காக பரபரக்க வேண்டும்? இங்கு எதுவும் முக்கியமில்லை, எதுவும் நிரந்தரமில்லை. ஆகவே குழப்பமான இடத்தில் தெளிவாக பேச கற்றுக்கொள். பிரச்சனையான நேரத்தில் தீர்வு பற்றி பேச கற்றுக்கொள். வருத்தமான நேரத்தில் ஆறுதலாய் பேச கற்றுக்கொள். மன அழுத்தம் உள்ளவர்களிடம் அவனை உற்சாகப்படுத்தி பேச கற்றுக்கொள். ஆகவே இது உனக்கான வார்த்தைகள் தான் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.